குஜராத்ல வந்துட்டு ஒரு கனமழை வந்துட்டு வெள்ளத்தினால மக்கள் நிறைய பேர் பாதிக்கப்பட்டுட்டு இருக்காங்க. கடந்த ஒரு நாற்பத்தெட்டு மணி நேரத்திலே வந்துட்டு இருபத்தி ரெண்டு பேருக்கு மேல இறந்திருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி மக்கள் வந்துட்டு கொத்து கொத்தா இறக்கிறதுக்கு என்ன காரணம் இருக்கும் சார்?
கண்டிப்பாக இப்போ வர காலத்தில் மிகப்பெரிய ஒரு பேரழிவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ எதிர்நோக்க முடியாத பேரழிவுகள் இருக்கும். சில வந்து ஒன்று ஃபயர்னால். ஏன் ஃபயர்னால் ஆகுதுன்னா, ராகுவோட ராகு வந்து நிற்கிறது சனியோட வீட்டில். அது சண்டால யோகம். கும்பத்தில் போய் உட்காரக்கூடாது. கும்பத்தில் உட்காந்தாவே சண்டால யோகம்னு சொல்லுவாங்க. எல்லாமே எதிரி ஆகிடுவாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கண்ட்ரிக்கும் சண்டை போடக்கூடிய தன்மைகள் எதிரியோட தன்மையாக ஆக்கிடுச்சு. இந்த எதிரியோட தன்மைகள் ஆக்க எல்லாருக்குமே வந்து பிரச்சனைகள், இவனுக்கு அவனுக்கு சண்டை போடக்கூடிய நிலைமைகள் ஏற்படக்கூடிய தன்மையை இந்த ராகு இந்த ஒன்றரை வருஷ காலத்தில் உருவாக்கிடும். அது இல்லாமல் ராகுவோட எதிர்நோக்கத்தில் கூட ஏழாம் வீட்டில் கேது உட்காந்துருக்க வீட்டில் வந்து செவ்வாய் அமர்ந்துட்டான். இந்த செவ்வாய் ஃபயருக்கு சம்மந்தப்பட்டவன். ஸோ அந்த ஃபயர் எங்கே பார்த்தாலும் நெருப்பு, நெருப்பு சம்மந்தப்பட்ட ஒரு ஃபயர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ஒரு தேட்டராக இருக்கலாம், இல்லைன்னா ஒரு முக்கியமான நிகழ்வுகளாக இருக்கலாம். அந்த மாதிரியாக இருக்கக்கூடிய ஏரியாலெல்லாம் இந்த நிகழ்வுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படும். கூட்டமாக இருக்கக்கூடிய செயல்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் வரும். அப்படி வர சொல்ல மக்கள் ரொம்ப கவனத்தோடு இருக்கக்கூடிய நிலைமை இருக்கும். அதனால் இந்த நாற்பத்தஞ்சு நாள் ஆல்ரெடி ஒரு பதினஞ்சு நாள் போயிடுச்சு. இந்த பதினஞ்சு நாள்லேயே ஃப்ளைட் ஆக்சிடென்ட்ஸ் இந்த மாதிரியா ஒரு இன்சிடென்ட், ஸோ நேச்சுரல் கலாமிட்டிஸ் வந்து சரியில்லை. அது இல்லாமல் இந்த இதில் வந்து மாயன் கேலண்டர்ஸில் நீங்கள் எடுத்தீங்கன்னா ஜாக்வார் சொல்லுவாங்க. ஜாக்வார்னால் புலி, ஜாக்வார்ன்றது உங்களுக்கு வந்து சிறுத்தை. இன்றைக்கி யார் பெரிய ஆளாக இருக்கணும், இன்றைக்கி யார் பெரிய ஆளாக வாழ முடியும் அப்படின்ற நிலமை இந்த ஜாக்வார் வந்து ஒன்று. இது நாலு வருஷத்துக்கு இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரைக்கும் இந்த பிரச்சனைகள் இருக்குது. உலகத்தில் நான் தான் வல்லரசு, உலகத்தில் நான் தான் வழி, தன்னை அறியாமல் பேசக்கூடிய தன்மைகள், தன்னை அறியாமல் பேசக்கூடிய வழிகள் ஏற்படக்கூடிய தன்மைகள் ஏற்படும். அந்த தன்மையை உருவாக்கிடுவாங்க. அந்த தன்மையை உருவாக்கி செயலில் பெரிய பிரச்சனையை உருவாக்கக்கூடிய நிலைமை அது ஒன்று இருக்குது அந்த ஒரு கேலண்டரில். ஆனால் இந்தியன்ஸ் கேலண்டரில் எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த நாற்பத்தஞ்சு நாளில் இன்னும் அடுத்த மாதம் சில பிரச்சனைகள் ஏற்பட போகுது. மிகப்பெரிய பேரழிவுகள் ஏற்படக்கூடிய ஒரு நிலைமைகள் இருக்குது. அடுத்த மாதம் தமிழ்நாடு, இந்தியா இல்லைன்னா தமிழ்நாடு சில எல்லைகள் பகுதிகளில் நிறைய மழைகள் ஏற்படும். ஏற்படாத மழைகள் சில பிரச்சனைகள் உருவாக்கக்கூடிய தன்மைகள் ஏற்படும். அது இல்லாமல் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மக்களோட செயல்கள், அதாவது அணுகுண்டோ இல்லைன்னா சில குண்டு சில மக்கள் அங்கே இறக்கக்கூடிய தன்மைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. சண்டைகள் இது இல்லாமல் இப்போ நடக்கக்கூடிய சண்டைகள் இல்லாமல் இன்னும் சில முஸ்லீம் கண்ட்ரிஸ்கள் சில சண்டைகள் ஏற்படுத்தக்கூடிய நிலைமைகள் ஏற்படும். எல்லை பாதுகாப்புகள் பிரச்சனைகள் ஏற்படும். இந்த மாதிரி பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு. அதே நேரத்தில் நமக்கு ரொம்ப குழப்பங்கள் இந்த செவ்வாய் கொடுக்கும். இந்த நாற்பத்தஞ்சு நாளில் இந்த செவ்வாய் வந்து அதிகமாக கொடுக்கக்கூடிய தன்மைகள் இருக்குது. மக்கள் ஒரு கவனத்தோடு இருந்து செயல் பண்ணக்கூடிய தன்மையாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. ஆனால் இதை பற்றி கவலைப்பட வேண்டாம். நமக்கு ஆன்மீகம், நம்மளோட செயல் இறைவனை வேண்டது, இறையோட தன்மைகள் வேண்ட சொல்ல அம்பாள், அம்பாளை வேண்ட சொல்ல ராகுவோட தன்மை குறையும். புரியுதா மக்கள்? அம்பாளை வேண்டது ராகுவோட தன்மை குறையும். செவ்வாய்க்கு முருகரை வேண்ட சொல்ல வரக்கூடிய இன்னல்கள், இன்சிடென்ட் எல்லாமே குறையும். ஸோ ரெண்டுமே ஒரு பலனாக இருக்குது. கேது ஆன்மீகத்தை வணங்கக்கூடிய சிவன், சிவனை வழிபட்டால் கேதுவோட தன்மைகள்லாம் குறையும். ஸோ இது மூணுமே நம்ம செய்யக்கூடிய தன்மையாக இருந்தால் இந்த பிரச்சனைகள் தீரும். இருந்தாலும் அடுத்த மாதம் ஒரு சின்ன பேரழிவு இருக்குது. மிகப்பெரிய ஒரு கப்பல் திரும்பியும் ஒரு இடத்துல தீப்பற்றிக்கூடிய நிலையோ இல்லை அது ஒரு இன்சிடெண்ட் ஆகி ஒரு பிரச்சனையாகக்கூடிய நிலைமை ஏற்படும். இன்னொன்று ஒரு ஃப்ளைட்டு இறங்க சொல்ல சில ப்ராப்ளம் ஆகி அதே நேரத்தில் அதில் இருக்க மக்கள் சில பேர் காப்பாற்றப்படுவாங்க. அந்த நிலைமை ஏற்படுறதையும் நம்ம பார்க்க போகிறோம். இந்த இன்சிடெண்ட் நடக்கிறதுக்கு இந்த செவ்வாயோட செவ்வாய் திரும்ப சக ரெண்டாவது வீட்டுக்கு போயிட்டார்னா, அந்த சிம்மத்துக்கு அடுத்த வீட்டுக்கு போயிட்ட அப்புறமா இந்த பிரச்சனை வராது. இந்த பார்வை ராகுவோட படுறதுனால ராகு மாயா இருக்குது. மாயா இருக்கிறதுனால அந்த மாயாவோட இருக்கக்கூடிய தன்மைகள் காற்று ரூபமாக நெருப்பு ரூபமாக செவ்வாயோட பிளானட் நெருப்பு சம்மந்தப்பட்டது. ஸோ சிவப்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நம்ம ஆன்மீக வழியாக நிறைய வழிகளை பண்ணிக்கிறது நல்லது. ஆன்மீக வழியில் நிறைய செயல்கள் ஒவ்வொரு வீட்லேயும் ஒவ்வொருத்தரும் தெய்வ வழிபாடுகள் அதை பலப்படுத்திக்கிறப்போ இந்த காலகட்டத்திலேருந்து எல்லாமே தப்பிச்சுக்க முடியும். புரியுதா? எனக்கு வர்றது தலப்பாயோடு போயிடும் அப்படின்ற ஒரு செயலில் பயப்பட வேணாம். தைரியமான வழி போங்க. தெய்வ பலங்கள் கூடி நமக்கு வந்ததுன்னா இருக்கக்கூடிய அத்தனை பேரையும் நீங்கள் காப்பாற்றக்கூடிய தன்மையாகிடும். புரியுதா எனக்கு? அந்த செயல் நமக்கு கிடைக்கின்றத ஒரு இதுவாக சொல்கிறேன் அப்படின்னா.